ஈஷா கார்ஸ்ல அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி தான் ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. ஆடி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஆடி ஆஃபரை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
அதான் அதான்
ஆடி ஆஃபர்ல ஒவ்வொரு பிரைஸ் செக்மெண்ட்லயும் நம்ம வண்டிகள் இருக்கு. அதாவது எப்படின்னா லோ மாடல்ல இருந்து போலோ, வென்டோ, அதே மாதிரி பெரிய பட்ஜெட் 8 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வண்டி பார்க்க போறோம்.
சரிங்க. ம்
நம்ம ஆஃபருங்கிறது நம்ம கொடுக்குறது பிரைஸ்ல தான். அது உண்மையாலுமே பேருக்கு சொல்ற மாதிரி இருக்காது, நம்ம பேர் சொல்ற மாதிரி பிரைஸ் இருக்கும்.
ஓகேங்க.
அடுத்து இந்த வண்டி பாருங்க, பிரீசா ஒன்று 2017 மாடல், ஒரே ஓனர், LD optional, diesel வண்டி.
ஓகே பிரதர்.
உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்துச்சுன்னா 100% ஒரு ரூபா கூட இனிஷியல் பே பண்ணாம இந்த வண்டி நாங்க உங்களுக்கு கொடுக்க முடியும்.
ஓகே பிரதர்.
வண்டி எடுத்து ஒரே செலவு தான் பிரதர்.
ம்
டீசல் அடிக்கிறீங்க, வண்டி ஓட்டுறீங்க. இந்த வண்டி இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா சூப்பரா மெயின்டைன் பண்ணிருப்பாங்க. ஃபுல் மேட் போட்டிருப்பாங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா ஸ்டிச் பண்ணி வண்டி உண்மையாலுமே அவங்க டேஸ்ட் செலவு பண்ணி வச்சிருக்க வெஹிக்கிளை பார்த்தாலே தெரியும்.
கண்டிப்பாக.
வண்டி வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் சூப்பர் பிரதர்.
பில் குவாலிட்டி சூப்பராக இருக்கும், மைலேஜும் நல்லா இருக்குங்க.
ஏன்னா இந்த சின்ன வண்டி செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த டியாகோ ரொம்ப ஃபேமஸ். நிறைய இன்டீரியர்லாம் பாருங்க, உங்களுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கஸ்டமர் சீட் கவர்ஸ்லேருந்து ஃப்ளோர் மேட்டு, அதே மாதிரி ஏசிலேருந்து எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. Hi guys, welcome back to JD Ravi Varma. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்? திருப்பூர் தான் வந்திருக்கேன். திருப்பூர்ல தான் நம்ம ஈசா கார்ஸ் வந்திருக்குங்க. ஆஃபர் வரும் முன்னே ஆடி வரும் பின்னே அப்படிங்கிற மாதிரிங்க. நம்ம ஈசா கார்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கடந்த 30 நாட்களா வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஆடி மாசம் ஃபுல் ஆஃபர் கிட்டத்தட்ட ஒரு 13 நாள் முடிஞ்சிருச்சுங்க. நிறைய offers வந்து ப்ரைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. அவங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க ஆஃபர்ஸ்லாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரதர் இருக்காரு. பிரதர் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு பிரதர். பிரதர் நீங்க வந்து ஆஃபர் வரும் முன்னே ஆடி வரும் பின்னே அப்படிங்கிற மாதிரிங்க. மாசத்துல 30 நாள் ஆஃபர் கொடுத்துட்டீங்க ஆடி மாசத்துக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ நம்ம என்ன பிரதர் பண்ணிட்டு இருக்கோங்க?
ஈஷா கார்ஸ்ல அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி தான் ஆடி ஆஃபர் போயிட்டு இருக்கு. நம்ம பாத்தீங்கன்னா லாஸ்ட் 30 டே சேலஞ்சுன்னு ஒன்று கொண்டு வந்தோம்.
சரி
அதான் எப்படின்னா ஆடி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஆடி ஆஃபரை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சரிங்க. அதான் அதான். ம்
ஸோ அதுல வந்து இப்போ 13 நாள் 30 ஆஃபர்ல வந்து 13 நாள் கிராஸ் பண்ணிட்டோம். இன்னும் 17 நாள் பெண்டிங் இருக்கு.
சரிங்க.
ஸோ ஒவ்வொரு நாள் offers தான் நம்ம ஈஷா கார் சேனலை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும்.
சரி பிரதர்.
நம்ம offers எந்த கொடுத்துட்டு இருக்கோம், அதுல எத்தனை வண்டி போட்டு எவ்வளவு வண்டி சோல்டா இருக்குன்னு சோல்ட் வீடியோ வரைக்கும் கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாங்க. ஓகே பிரதர்.
இன்னும் அந்த 17 நாள் பெண்டிங் இருக்குது. அதுல இன்னும் எவ்வளோ பெஸ்டா, ஏன்னா டே கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஆஃபருங்கிறது இந்த ப்ரைஸ்லையும் சரி, வண்டியோட குவாலிட்டிலையும் சரி, லோன் பண்ற ஆப்ஷன், இந்த மாதிரி பல விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க. ம் கண்டிப்பாங்க.
இன்னும் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா பார்க்கலாம் பிரதர்.
கண்டிப்பா பிரதர்.
அதெல்லாம்
உங்களுக்கு மேலும் வந்து எல்லா விஷயங்களும் ஈசா கார்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா ஈசா கார்ஸ் திருப்பூர்னு சொல்லி இருக்கு, செக் பண்ணி பாருங்க மறக்காம. ஓகே பிரதர், நம்ம இன்னைக்கு என்னென்ன ஆஃபர் கொடுக்க போறோம் நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து சொல்லி விட்டுருங்க.
ஆடி ஆஃபர் தான் பிரதர். ஆடி ஆஃபர்ல ஒவ்வொரு பிரைஸ் செக்மெண்ட்லையும் நம்ம வண்டிகள் இருக்கு. அதாவது எப்படின்னா லோ மாடல்ல இருந்து போலோ, வென்டோ, அதே மாதிரி பெரிய பட்ஜெட் 8 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வண்டி பார்க்க போறோம்.
சரிங்க. ம்
நம்ம எப்பயும் சொல்ற மாதிரி தான் ஆஃபருங்கிறது நம்ம கொடுக்குறது பிரைஸ்ல தான்.
ம்
அது உண்மையாலுமே பேருக்கு சொல்ற மாதிரி இருக்காது, நம்ம பேர் சொல்ற மாதிரி பிரைஸ் இருக்கும்.
ஓகேங்க.
அதை செக் பண்ணி பார்க்கலாம் பிரதர். ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
ஓகே பிரதர், பார்த்துடலாங்களா? ஓகே பிரதர், ஆரம்பிச்சுடுங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம கொடுக்க போற வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen Polo. இது 2011 மாடல், ஹைலைன் டீசல் வண்டிங்க, மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
ஓகே பிரதர். சரிங்க. சரி பிரதர்.
ஆல் ஓவர் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது, கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது.
ம் சரிங்க brother.
Engine okay, AC okay. Tyre points பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல ஒரு 40 to 50% வண்டிஸ்ல கேரண்டியாக வரைக்கும் அப்போலோ டயர்ஸ் தான் போட்டுருக்காங்க.
ஓகேங்க. Okay brother.
Tyre wise okay, interior நல்லா இருக்கு பிரதர். இந்த வண்டி நம்ம ஆடி ஆஃபர்ல கோட் பண்ண போற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,70,000 கேட்கறோம்.
Okay brother. ம்
இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான்.
ஓகே. வெறும் 2,70,000 தானுங்களா?
2,70,000 கேட்கறோம். அதுவுமே சொல்றேன், 2,70,000ங்கிறது நீங்க நேர்ல வாங்க முடிஞ்ச அளவுக்கு கேஷை வச்சு பேசுங்க, பெஸ்ட்டாக பண்ணலாம்.
ம்
இல்ல எனக்கு கேஷ்ல லோன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் சரி, நம்ம ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தந்துட்டு இருக்கும் பிரதர்.
ஓகே, ஃபினான்ஸ் நம்ம பண்ணி தந்துடலாங்க.
பண்ணி தந்துட்டு தான் இருக்கிறோம். பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே பிரதர்.
அதே மாதிரி வண்டி குவாலிட்டி இருக்கு. ஏன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் சப்போர்ட்டர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வோல்க்ஸ்வேகன் ஜெர்மன் கார்ஸ் வந்து அதிகமாக பண்றோம். இப்போவே நம்ம கிட்ட மினிமம் எப்பயுமே ஒரு 4 கார் 5 கார் நின்று தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஸோ இன்னைக்கு ஒரு வண்டி வென்டோ டெலிவரி கொடுக்க போறோம்.
ஓகே பிரதர்.
ஆமா, 2017 வென்டோ டெலிவரி கொடுக்க போறோம்.
டெலிவரி நிற்குதுங்க. Okay brother.
So அந்த வண்டி நல்ல குவாலிட்டியில் இருக்கு பாருங்க.
அதான் நம்மகிட்ட வந்து ஜெர்மன் கார்ஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய நான் ஸ்டார்டிங் வீடியோ எடுக்கிறது வந்து இது வரைக்குமே எப்போ வந்தாலும் ஒரு 5 காருக்கு மேலே தான் நிற்குங்க நம்மகிட்ட.
கண்டிப்பா வச்சிருப்பாங்க. வோல்க்ஸ்வேகன்லேயே வச்சிருப்போம். அது போக ஃபியட்ல பாருங்க, இந்த டைம் 3 வண்டி அப்டேட் ஆயிருக்குது.
ஓகே பிரதர்.
ஃபியட்லேயே 3 கார் நிக்குது பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஃபியட்ல 2 ஃபுன்டோ நிக்குது, லீனியா நிக்குது. ஸோ நம்ம ரெகுலரா வண்டி வந்துட்டு தான் இருக்குது.
ஓகே பிரதர்.
பெஸ்ட்டான பிரைஸ்ல தான் இருக்கும் பிரதர். கண்டிப்பா நீங்க வோல்க்ஸ்வேகன் போல உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு மார்க்கெட் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கேட்கற பிரைஸே வேற லெவல் தான் இருக்கு.
ஓகே பிரதர். அடுத்து
அது 2010 இன்னைக்கு 3 லட்ச ரூபா சொல்றாங்க.
கண்டிப்பாங்க.
ஆனா ஈசா கார்ஸ்ல மட்டும் தான் 3 லட்ச ரூபாய் கீழே கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா.
இதுக்கும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஏன் இந்த ரேட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்கறவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
கஸ்டமர்ஸ் நீ நான் சொல்லி போட்டி போட்டு எடுக்கிறாங்க. இப்போ ஆக்சுவலா அந்த வீடியோ வந்து போன்லேயே புக்கிங் ஆயிருது வண்டி, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
கண்டிப்பாங்க. அதான் பிரதர், மோஸ்ட்லி வந்து டேரெக்டாக வர கஸ்டமரோட ஃபோன்லேயே அட்வான்ஸ் போட்டு தான் நேரில் வர்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்து இந்த வண்டி பாருங்க, பிரீசா ஒன்று 2017 மாடல், ஒரே ஓனர், LD optional, diesel வண்டி.
ஓகே பிரதர். சரிங்க.
வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு.
ம்.
93 டிரைவனா இருக்கு. பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது.
ம்.
கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் கிளாஸ் தான் இருக்கு. வண்டி நல்ல குவாலிட்டியில இருக்குன்னு சொல்லலாம்.
Okay brother.
அதாவது ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி எடுத்து ஓட்டணும்னு நினைக்கிறவங்க, 5 சீட்டுங்கிறது வேற, அதுல மிட் சைஸ் எஸ்யூவிங்கிறது உங்களுக்கு நல்ல கம்ஃபர்ட்டா இருக்கும், அட்வென்ச்சரா இருக்கும்.
ம். ம். Okay brother.
இன்னைக்கு எஸ்யூவி டைப்ல, அதுவும் மிட் சைஸ் எஸ்யூவில பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்ல ரெனால்டு இந்த மாதிரி வண்டியெல்லாம் எடுத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வைஸ் பார்க்கும்போது பிரீஸா உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கும்.
ம். ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஓகே ஓகே பிரதர்.
மற்ற வண்டியில கம்பேர் பண்ண கிரெட்டா எடுத்துக்கோங்க, அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவ்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
வண்டியோட ரேட்டும் ஜாஸ்தி, அதே மாதிரி மெயின்டெனன்ஸும் ஜாஸ்தி.
கண்டிப்பாக பிரதர்.
அந்த வகையில பிரீஸ் அது ஓகே.
ஓகேங்க.
நம்ம பலினோவே வந்து 2018 19 இன்னைக்கு 5 லட்ச ரூபா 5.5 லட்ச ரூபா ரேஞ்சு வித்துட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
இந்த வண்டி நம்ம மார்க்கெட்ல ஆடி ஆஃபரா நம்ம கொடுக்க போற பிரைஸ் பாத்தீங்கன்னா 6,70,000 கேட்க போறோம்.
சரிங்க. வெறும் 6,70,000 தாங்க.
6,70,000 கேட்கறோம். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். உங்க Profile எல்லாம் இருந்துச்சுன்னா 100% ஒரு ரூபா கூட இனிஷியல் பே பண்ணாம இந்த வண்டி உங்களுக்கு கொடுக்க முடியும்.
Okay brother. Okay brother. Initial ஒரு ரூபா கூட பே பண்ண வேண்டாமா?
கண்டிப்பா கொடுக்க முடியும். ஆனா ப்ரொஃபைல் அந்த அளவுக்கு நீட்டா இருக்கும்.
சூப்பர். Okay brother.
இல்ல அப்படின்னா ஒரு ரூபா இனிஷியல் பே பண்றேன், ஒரு 50 ரூபா பண்றேன், எனக்கு லோன் பண்ணி கொடுங்கனாலுமே கண்டிப்பா நல்லா பண்ண முடியும்.
ம். ம்.
எதுவாக இருந்தாலும் உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி நம்ம லோன் பண்ண முடியும் பிரதர்.
ஓகே பிரதர். ஆனால் இந்த வண்டிக்கு முன்பணம் உங்க அவங்க சிபில் நல்லா இருந்தால் முன்பணமே தேவையில்லாம.
தேவையில்லை. 0 டவுன் பேமெண்ட்ல இந்த பிரீஸா உங்களுக்கு கொடுக்கலாம். அதுவும் 2017 மாடல், ஒரே ஓனர், நல்ல குவாலிட்டி வண்டி இருக்கு. இன்ஜின் சூப்பரா இருக்கு, ஏசி ஒர்க்கிங் எல்லாம் நல்ல கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே பிரதர். கண்டிப்பா அந்த வண்டியோட மேனி பார்த்தே கண்டுபிடிச்சல எந்த அளவுக்கு அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பா கண்டிப்பா வண்டி நல்லா தான் இருக்கு பிரதர். ஏன்னா ப்ராப்பர் ரெக்கார்ட் இருக்கு வண்டிக்கு. உங்களுக்கு ஷோரூம் கிளாஸ்ல இருந்து எல்லாமே பக்காவா இருக்கு பாருங்க. உங்களுக்கு மெயின் கிளாஸ் எல்லாம் ஒரிஜினல் கிளாஸ் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். ம்.
அடுத்து பாருங்க Fiat Punto.
Okay brother. Fiat Punto. Okay
இது வந்து 2014 மாடல், ஒரே owner, dynamic, AC power steering power window, சென்ட்ரலா remote எல்லாம் வர டைப்.
okay brother. ம். சரிங்க.
பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது. வண்டி 100% ஒரிஜினாலிட்டியா இருக்கும். டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயர் ஒரு 70% கண்டிஷன்ல கேரண்டியாவே இருக்கு.
ஓகே பிரதர்.
MRF tyres இருக்குது.
சரிங்க பிரதர்.
டயர்ஸ் நல்ல கண்டிஷன்ல இருக்கு. வண்டி எடுத்து ஒரே செலவு தான் பிரதர்.
ம்.
டீசல் அடிக்கிறீங்க, வண்டி ஓட்டுறீங்க, அந்த கண்டிஷன்ல இந்த வண்டி இருக்கும்.
கண்டிப்பா எடுத்து உங்க வாட்டில் ட்ரைவ் பண்ணிட்டே இருக்கலாங்க.
வண்டி குவாலிட்டி இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா வந்து மல்டி ஜெட் இன்ஜின், அது மாதிரி உங்களுக்கு மல்டி ஜெட்னால உங்களுக்கு ஷிஃப்ட் கான்செப்ட் இன்ஜின் பாங்க டீசல் வண்டியில.
ஓகே பிரதர்.
வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. எடுத்து எந்த செலவும் இல்லை, அப்படியே எடுத்து ஓட்டலாம்.
அதான் பிரதர்.
இன்னைக்கு ஒரு ஷிஃப்ட்டை நீங்க டிரைவ் பண்றதுக்கும் இந்த மாதிரி ஃபியட், இந்த மாதிரி இத்தாலியன் ஜெர்மன் பிராண்ட்ஸ் நீங்க ஓட்டுறதுக்குமே ஃபீல் நல்லாவே இருக்கு. ஏன்னா பில்ட் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா.
பாடியோட வெயிட் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தியா இருக்கனால உங்களுக்கு Mileage நல்லா ஃபீல் பண்ணலாம்.
Okay brother.
அதே மாதிரி சேஃப்டி நிறையவே இருக்கு இந்த வண்டியில. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்விஃப்ட்ல இருந்தெல்லாம் கொஞ்சம் கடந்து வாங்க. மெயின்டெனன்ஸ்க்கு ரொம்ப ஜாஸ்திம்பாங்க, அதே மாதிரி ஸ்பேர்ஸ்லாம் கிடைக்காது அப்படிங்கிறாங்க.
Okay brother. ம்.
அதெல்லாம் இல்லை, எல்லாமே கிடைக்குது. எல்லாரும் எல்லா வண்டியும் ஓட்டுறாங்க இன்னைக்கு.
Okay brother.
So யாரும் அப்படி நினைக்க வேண்டாம். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஸ்பேர்ஸே தேவைனாலும் சரி, நீங்க எங்கிட்ட வண்டி எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி, எப்போ வேணாலும் ஈசா கார்ஸை கான்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு ஊருக்கே கொரியர் வச்சுடுறேன். இது வந்து நான் லாப நோக்கத்துக்காக செய்யல, இந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கும் நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் கஸ்டமர் செய்யணும் செய்யறோம்.
Super super. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இதை கண்டிப்பா ரெகுலரா செய்ய போறோம் பிரதர்.
ஓகே, அதாவது ஃபேர்ஸ் கிடைக்காது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது கவலைப்பட வேண்டியதில்லை.
கண்டிப்பா
உங்களுக்கு என்ன ஃபேர்ஸ் வேணாலும் நம்ம பிரதரை கான்டாக்ட் பண்ணா அந்த ஃபேர்ஸ் நீங்க வாங்கிக்கலாம்.
அரேஞ்ச் பண்ணி தரேன். அது வந்து நம்மகிட்ட கஸ்டமருக்காகன்னு கிடையாது, கார் எடுத்தா மட்டும் தான் அதை செய்ய போறோமான்னு கேட்ட கிடையாது.
ம்.
யாருக்கு வேணா பண்ணலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் தேவைகள் இருக்கு. அதை நம்ம அந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கும், நமக்கு அந்த நாலேஜ் இருக்கு, கான்டாக்ட் இருக்குன்னா நம்ம பண்ணி தரேன்னு சொல்றோம், லாபம் இல்லாம.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இது யாருமே பண்ண மாட்டாங்க, நம்ம ஈசா கார்ஸ்ல பண்றீங்க.
பண்ண மாட்டாங்க.
ரொம்ப நன்றி பிரதர்.
இது ஒரு ஆடி ஆஃபர். Thank you brother. இது வந்து பாத்தீங்கன்னா ஆடி ஆஃபர் சேல் தான் இதுவும் வச்சிருக்கிறேன். இது 2014 2 owner, இதே மல்டி ஜெட் தான்.
Okay brother. ஓகேங்க.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா top end model, emotion, ABS, dual air bag, alloy wheel, எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வண்டிக்கு வந்துடும். பேக் வைப்பர்ல இருந்து எல்லாமே வந்துடும். வண்டியில சின்ன சின்ன ரஸ்ட் மட்டும் ஃபார்ம் ஆயிருக்குது.
ஓகே பிரதர். ம்.
இந்த வண்டி ஆஃபர் கேட்க போறது பாத்தீங்கன்னா உண்மையாலுமே எக்ஸ்ட்ராடனரி பிரைஸ் தான் சொல்லணும். 2014 நம்ம அந்த வண்டி எவ்வளவு சொல்லணும் உங்களுக்கே தெரியும்.
கண்டிப்பா பிரதர்.
இந்த வண்டி பாத்தீங்கன்னா நம்ம ஈசா காசுல ஆடி ஆஃபர் கோட் பண்ண பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,60,000 கேட்கறோம். இது ஃபிக்ஸ்ட் பிரைஸ் கிடையாது. நேர்ல கேஷோட வாங்க, இன்னும் வச்சு பேசலாம் வண்டி. ஆனா இன்ஜின் ஏசிலாம் பக்கா குவாலிட்டியில இருக்கும் பிரதர்.
சூப்பர் பிரதர். உண்மையான 2,60,000 ரூபா தானுங்களா?
கண்டிப்பா ஆமா.
Super super.
2014 model இன்னைக்கு ஒரு ஷிஃப்ட் எடுத்தீங்கன்னா மினிமம் 5 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணணும். உண்மையா இல்லையா? நம்ம வந்து கம்பாரிசன்னா அது என்னை தானே கம்பாரிசன் பண்ணுவோம்.
கண்டிப்பா பிரதர்.
ஒரு ஷிஃப்ட் 2014 15 நம்ம ஜெட்டாக்ஸி எல்லாம் போட்டுருந்தோம், ஜெட்டி போட்டிருந்தோம்.
கண்டிப்பாங்க.
5.5 லட்ச ரூபாய் கம்மியெல்லாம் வண்டி போடல. அதே ஃபீச்சர்ஸ், அதே லக்ஸரி, அதை விட கொஞ்சம் ப்ரீமியமா வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி வண்டி பை பண்ணலாம். 2.5 லட்ச ரூபாய்க்கு தரணும் நம்மளால முடியும் ஈசா காசுல.
Okay brother.
மார்க்கெட்ல எங்க தேனாலும் 14 ஃபுண்டால 3.5 லட்ச ரூபா, 3.75 லட்ச ரூபா போட்டிருப்பாங்க. நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுங்க. சின்ன சின்ன ரஸ்ட் ஃபார்ம் இருக்கா, அதுக்குண்டான பிரைஸ் நான் கம்மி பண்ணி தான் தர போறேன். வந்து எடுத்துட்டு போங்க. சரிங்களா?
Okay brother, super. இந்த மாதிரி ஆஃபர் வந்து வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம ஈசா கார்ஸ்ல மட்டுமே.
கண்டிப்பா கண்டிப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபியட் லீனியா உங்களுக்கு.
Okay brother.
இவ்வளவு நாள் பார்த்து ஹேட்ச் பேக். இதை அடுத்து எதையும் ஆடி ஆஃபர் அப்டேட் பண்ணலாம்னு வச்சிருக்கிறேன்.
ம்.
Fiat Linea 2009 model, 3 owner, multi jet.
Okay brother.
இதுவும் டீசல் வண்டி தான். மல்டி ஜெட்டுங்கிற ஸ்விஃப்ட் கான்செப்ட் இன்ஜின் தான்.
Okay brother.
இன்ஜின் எல்லாம் ஒன்று தான்.
ம்.
இது செடான் கிளாஸ் வெஹிக்கிள். இந்த வண்டி பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில இருக்கு. இன்ஜின் ஓகே. அதே மாதிரி ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு உங்களுக்கு. பாடி ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது.
Okay brother.
வண்டியில ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி வச்சிருக்காங்க உங்க டேஸ்ட்டுக்கு. வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி கழட்டி எடுத்துக்கலாம்.
Okay brother. இல்லைன்னா எடுத்துக்கலாங்க, ஸ்டிக்கரிங் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
Okay brother.
இந்த வண்டி நம்ம ஈசா காசுல கோட் பண்ண பிரைஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட் பிரைஸ், நம்பவே மாட்டீங்க.
ம். சொல்லுங்க.
வெறும் 1,45,000 கேட்கிறோம்.
என்னங்க வெறும் 1 லட்சம்?
1,40,000 கேட்கிறோம். அதே மாதிரி வண்டி அதுக்குன்னு குவாலிட்டி கம்மியா யாரும் நீங்க நினைச்சிட வேணாம்.
ம்.
உண்மையா சொல்ற, ஈசா காசுல நீங்க 50,000 கார் எடுத்தாலும் இன்ஜின் அருமையா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
ஏன்னா நான் எடுக்கிற ஒவ்வொரு வண்டி ஈசா காசுல நான் ராகுல் நான் ஓட்டுறதுக்கு எப்படி எடுக்கணும் அந்த மாதிரி செலக்ட் பண்றேன். ஒவ்வொன்றுமே அப்படியே எடுத்துட்டு இருக்கிறேன். இன்னும் பெட்டரா கொடுக்க முடிஞ்சாலும் கண்டிப்பா கொடுக்க போறதான் பிரதர்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா 1,45,000 ரூபாய்க்கு உண்மையால ஒர்த்து பிரதர்.
இவ்வளவு பெரிய சடன் ஒர்த் தான். ஏன்னா எனக்கே தெரியும், இன்னைக்கு ஆல்டோ 2008 1.25 லட்சம் 1,30,000 உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாங்க.
அதுல இந்த மல்டி ஜெட் கொடுக்குறேன், நல்ல வண்டி கொடுக்குறேன். இன்ஜின்லாம் நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க, ஷீல்டு இன்ஜின் இல்லாட்டி வச்சுங்களேன் நீங்க வண்டி எடுக்க வேணாம்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அளவுக்கு குவாலிட்டி வண்டியில இருக்கும்.
ஷீல்டு இன்ஜின் தான் இது. ஆனால் அதான் பிரதர், கண்ணாடிங்கிற ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு.
ஷீல்டு இன்ஜின், இன்ஜின் பிரிக்கவே கிடையாது இன்ன வரைக்கும். வண்டி சூப்பரா இருக்கும் உங்களுக்கு, அப்படியே இருக்கு உங்களுக்கு. வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரைட் சைட்லாம் பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். பால் டென்ட் ஸ்கிராச்சஸ் பெருசா சொல்ல முடியாது.
கண்டிப்பா பிரதர்.
இந்த பிரைஸ்க்கு இது குட் குவாலிட்டி தான் எனக்கு தெரிஞ்சு.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். பிரதர் இந்த வண்டிக்கு எவ்வளவு பிரதர்? 1,45,000 சொல்றீங்க. ஆனா இன்ச்சில் எவ்வளவு கட்டணுங்க இந்த வண்டிக்கு?
லோக்கல் கஸ்டமர் தான் நான் ஃபினான்ஸ் பண்ண முடியும், வெளியூர் கஸ்டமர் நம்ம ஃபினான்ஸ் பண்ண முடியாது. Low model Local கஸ்டமரா இருந்தா ஒரு 30 ரூபாய் இன்ஷியல் பே பண்ணுங்க, எடுத்துக்கலாம்.
Okay brother. ஓகே, வெறும் 30,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க.
இது வந்து ஆடி ஆஃபருக்காக கிடையாது. ஈஷா கார்ஸ்ல எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு ஆஃபர் தான். லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா நான் கொடுக்குற லோ பட்ஜெட் பிரைஸுக்கு வந்து மினிமம் 30 ரூபா கட்டுங்க. அதே மாதிரி நிறைய ஃபாலோவர்ஸ் நம்மளை ஃபாலோ பண்றதுக்கு ரீசன் கேட்டீங்கன்னா, மோஸ்ட்லி ஃபினான்ஸ் வேணும்னு கேட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஊரா இருந்தாலும் சரி, இப்ப திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சத்தியமங்கலம், கோபி இங்கிட்டு நம்ம லோன் பண்ணி கொடுத்து தான் இருக்கிறோம்.
ம் ம் ஓகேங்க.
ஏன்னா இன்னைக்கு 2009, 6 இந்த மாதிரி வண்டிகளுக்கு லோனே பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி பிரதர். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஈஷா கார்ஸ் மட்டும் ரிஸ்க் எடுத்து எல்லா ஊருமே சுத்தி பண்றோம். கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலா இருந்தாலுமே வெளியூருக்கு பண்றோம்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா ஃபினான்ஸ் ப்ராசஸ்ங்கிறது ரொம்பவே ரிஸ்கான ஒரு விஷயம், உங்களுக்கு அது தெரியாது. பேக் அதை நாங்க பண்றோம், எங்களுக்கு தான் தெரியும். அதுல நாங்க பல ப்ரெஷர் ஆகிக்கணும், எல்லா ஒர்க்கும் பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
அதை நாங்க ரிஸ்க் எடுத்து பண்றோம்.
கண்டிப்பாங்க.
இன்னைக்கு நிறைய பேர் பண்றது இல்ல, நாங்க பண்ணி தான் தந்துட்டு இருக்கோம்.
ஓகே பிரதர், கண்டிப்பாங்க. ஏன்னா லோன் ப்ராசஸிங் ஒரு பெரிய ப்ராசஸ்.
கண்டிப்பா. ஏன்னா வந்து நீங்க என்னதான் பேப்பர்ஸ் உங்களுக்கு நல்லா இருந்தாலும் அது ஃபாலோ பண்ணி அதை கண்டிப்பா சில சில பேப்பர்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஃபினான்சியர் கொடுத்து அவங்களுக்கு ப்ராப்பரா ஃபோன் பேசி அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பாங்க.
ஒவ்வொன்றும் நாங்கள் ரிஸ்க் எடுத்தா பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா brother.
கண்டிப்பா இனிமேல் எடுக்க தான் போறோம் பிரதர், பண்ணி கொடுப்போம்.
Okay brother, super brother. அடுத்ததா பார்க்கக்கூடிய காருங்க பிரதர்.
அடுத்து பார்த்தீங்கன்னா செவல் ஸ்டைல் ஒன்று இருக்குது பாருங்க.
ஓகே பிரதர்.
இது இப்போ ரீசெண்டாக போட்டோம் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனு 2013, 3 ஓனருங்க.
சரிங்க பிரதர். ம் சரிங்க பிரதர்.
டயர் நாலும் புதுசு, அப்போலோ டயர்ஸ் போட்டிருக்காங்க.
Okay brother.
Tyre நாலும் புதுசு இருக்குது வண்டியில.
பிராண்ட் நியூ பார்த்தாவே தெரியுது பிரதர்.
ஆமா, டயர் நாலும் புதுசு இருக்கு, அப்போலோ டயர்ஸ் தான். த்ரெட் மார்க் கூட அப்படியே தெரியும் பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
ஓகே பிரதர். ம் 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 அதான் பிரதர், அது கூட நான் போகல.
த்ரெட் கூட அப்படியே இருக்கு.
ம் சரிங்க பிரதர்.
4 டயர் புதுசு, பேட்டரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கு, என்ஜின் ஓகே.
ஓகே பிரதர்.
என்ஜின்லாம் பாத்தீங்கன்னா ஷீல்டு இன்ஜின். செவர்லெட்லாம் நிறைய செலவு விற்கும். அதே மாதிரி செயில் இதெல்லாம் மார்க்கெட் கிடையாதுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது.
அதான் சரிங்க பிரதர்.
நல்ல வண்டிகளுக்கு என்னைக்குமே மார்க்கெட் இருக்கு. அது ஃபியட் பிரீமியர், பத்மினி இந்த மாதிரி காரா இருந்தாலும் கான்டஸா வரைக்கும் இன்னைக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கு. 4 லட்சம் 5 லட்சம் சொன்னாலுமே.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இந்த வண்டி 2013 மாடல், 3 ஓனர், 4 டயர் புதுசு இருக்கு, பேட்டரி நல்ல கண்டிஷன்ல இருக்கு, இன்ஜின் ஏசி எல்லாமே ஒர்க்கிங் வண்டியில.
ம்
நீங்க பாக்குற எல்லா ஃபீச்சர்ஸ் ஒர்க்கிங்ல இருக்கு, நல்ல கண்டிஷன்ல இருக்கு
ஓகே பிரதர். ஆனா இந்த வண்டி பார்த்தா 2013 சொல்லவே முடியாது. ஆனா உள்ள இன்டீரியர் வந்து அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு பிரதர். சீட் கவர்ஸ்ல இருந்து எல்லாமே புதுசு.
குவாலிட்டி. ஏன்னா வண்டி நல்ல கஸ்டமர் மெயின்டைன் பண்ணாங்க. இன்டீரியர்ஸ் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் ரொம்பவே.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. லாக் இருக்குங்க.
இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா சூப்பரா மெயின்டைன் பண்ணிருப்பாங்க. ஃபுல் மேட் போட்டிருப்பாங்க. சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா ஸ்டிச் பண்ணி வண்டி உண்மையாலுமே அவங்க டேஸ்ட் செலவு பண்ணி வச்சிருக்க வெஹிக்கிளை பார்த்தாலே தெரியும்.
கண்டிப்பாங்க.
நம்ம எடுத்து எந்த செலவும் கிடையாது, எப்படி எடுத்து ஓட்டிக்கலாங்க கண்டிஷன்ல இருக்கு.
கண்டிப்பா பிரதர். ம் ம்
5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்கு, ப்ராப்பர் ஒர்க்கிங்ல இருக்கு. அதே மாதிரி 4 பவர் விண்டோஸ் ஒர்க்கிங்ல இருக்கு, ஏசி பக்கா சில்டு, கம்பெனி audio system இருக்கு, அதுவும் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு.
ஓகே பிரதர்.
நல்ல குவாலிட்டியான நாய்ஸ், ரொம்ப பேசியால இருக்காது, சூப்பராகவே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
இந்த வண்டி ஈசா காசு நம்ம கோட் பண்ற பிரைஸ் ஆடி ஆஃபரை கேட்டீங்கன்னா மார்க்கெட்டை நீங்க தேடி பார்த்துட்டே வாங்க, 3 லட்ச ரூபாய் கேரண்டி சொல்லுவாங்க.
அதான் ம்
அதுவும் நான் லோக்கல் நம்பர் தரேன், TN 41 Pollachi number, Kongu registration.
okay brother.
நமக்கு இதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. இதை நான் 3 லட்ச ரூபா சொன்னாலும் எனக்கு வாங்குற ஆள் இருக்கு.
கண்டிப்பாங்க.
இருந்தாலும் நம்ம ஆஃபர்னு கொடுக்குறோம், அதுவும் பெஸ்ட்டாக கொடுக்கணும் இருக்காக 2,40,000 கேட்கறேன்.
Okay brother.
இது Fixed price negotiable தான்.
Okay brother.
அதே மாதிரி 1,80,000 90,000 உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி லோக்கல் ஃபினான்ஸே வாங்கி கொடுக்க முடியும்.
Okay brother. 1,50,000 வரைக்கும் நம்ம லோன் பண்ணி தர முடியும்.
ஆமா, பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ 2 லட்ச ரூபா கிராஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்க 1 லேக் ஆச்சு நீங்க இன்ஷியல் பே பண்ணாதான் பிரைவேட் ஃபினான்ஸ் லோன் தருவாங்க.
கண்டிப்பாங்க.
நம்ம அதுலயும் சுமையை குறைக்கணும் இருக்க 50 ரூபா இன்ஷியல் பே பண்ணலாம், இந்த வண்டி எடுத்துக்கலாம்.
ஓகே. 50,000 ரூபாய் கட்டினா இந்த வண்டி அழகா தூக்கிட்டு போயிடலாம். ஆனால் இன்டீரியர்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
எடுத்துக்கலாம். சூப்பரா இருக்கு. இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா சீல்டு இன்ஜின் இந்த வண்டி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இருங்க காட்டுறேன்.
Okay okay brother. Okay brother. Bro என்னங்க பிரதர் இப்படி இருக்கு வண்டி?
engine பாருங்களேன், 2013 ஷீல்டு இன்ஜின்.
பயங்கரமா இருக்கு பிரதர்.
செவர்லைட் இந்த மாதிரி குவாலிட்டியில ரொம்ப ரேர்.
ம்.
நானே அடிக்க எப்பயா ஒரு டைம் தான் அந்த மாதிரி வண்டிகளை பார்ப்பேன். நல்ல குவாலிட்டியில இருக்கு.
அது அதாங்க.
ஸோ இந்த மாதிரி வண்டிகளை எனக்கு கஸ்டமர் கொடுக்கும்போது அது நமக்கு நேமுக்காக நம்ம பண்றோம். அதனால ரேட் இந்த ரேட்டு பிளேட்லேருந்து சேஸ் பிளேட்ல இருந்து சேஸ் நம்பரா இருக்கலாம், எல்லாமே பக்காவா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
அதே மாதிரி நீங்க ஸ்டிக்கர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஒரிஜினாலிட்டிக்கு மட்டும் தான் ஸ்டிக்கர்ஸ்லாம் தெரியும், உள்ள பார்கோட் ஸ்டிக்கர்லாம் தெரியுது பார்த்தீங்களா?
ஓகே பிரதர். ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். அந்த பார்கோட் ஸ்டிக்கர் அப்படியே தெரியுதுங்க
இதுதான் ஷீல்டு இன்ஜின். இப்படிதான் இன்ஜின் இருந்தா அது first class A class engine வாங்க. இதெல்லாம்
பிரதர். உண்மையாலுமே பாக்குறதுக்கு ஒரு இதுவும் ஒரு சின்ன டெஸ்ட்டும் கூட எதுவுமே இல்லை, பக்காவா இருக்கு. ஒரு ஆயிலோட இதுவும் கூட ஒரு துளி வெளியே இல்லை.
தெரியாது, நீட்டா இருக்கிற வண்டிங்க பிரதர். அதனாலதான் இது நல்ல குவாலிட்டி. ஸோ யாருக்கா தேவைப்பட்ட மறக்காம கால் பண்ணுங்க.
ஓகே பிரதர்.
இப்போ நம்ம பார்க்க போற இந்த வண்டி பாருங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்ல ரொம்ப தேடுற ஒரு வெஹிக்கிள்னு சொல்லுவேன்.
சரிங்க. கண்டிப்பா பிரதர், நானும் கூட இந்த மாதிரி வண்டி தான் தேடிட்டு இருந்தேங்க.
ஏன்னா எட்டியாசுங்கிறது வந்து நல்லாவே தெரியும். இந்த ஜாப்பன் மேட்ல அதே மாதிரி ஒரு டொயோட்டோ நிறுவனத்துக்கு மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா மினிமம் 5 லட்சம் கிலோமீட்டர் தாராளமா ஓட்டலாம்.
கண்டிப்பாங்க
வாரண்டி கம்பெனியே கொடுக்குது. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி, வண்டி நல்லா இருக்கு.
கண்டிப்பாங்க.
2014 மாடலு, 3 ஓனர், டீசல் வண்டிங்க.
ஓகே பிரதர்.
ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
சரிங்க.
வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. TN 42 நமக்கு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், சவுத் நம்பருங்க வந்து வண்டி.
Okay brother. Tiruppur.
Tiruppur number, Tiruppur south number.
ம்.
வண்டி நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கு. சின்ன சின்ன டச் அப் மேஜர்ஸ் இருக்கு.
சரி பிரதர்.
நேர்ல வந்து பாருங்க, இதுவும் பண்ணி கொடுக்கலாம். இது ஒரு கஸ்டமர் பார்க் அண்ட் சேல் விட்டுருக்காங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா கேட்கற.
ஓகேங்க.
அப்படி ஏதோ நேர்ல வாங்க, பேசி பார்க்கலாம்.
ஓகேங்க.
ஆனா உண்மையாக சொல்றேன், நீங்க கேஷோட வந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நல்ல பிரைஸ் நல்லா வாங்கி தர முடியும்.
Okay brother.
Engine 100% இருக்கு, ஏசி ஒர்க்கிங் இந்த வண்டி.
ஓகே, இன்ஜின் 100% AC ஓகேங்க.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு நீங்க எந்த கன்சல்டிங்ல போனாலும் சரி, எங்க நீங்க ஓஎல்எக்ஸ்ல எது தேடினாலும் சரி, எட்டியாஸ்ங்கிறது ரொம்ப ரேர். நம்மகிட்ட ஒரு வண்டி வந்திருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக நான் உங்களுக்கு ஃபைட் பண்ணி உங்களுக்கு ஃபேவரா பண்ணி தரேன் தான் சொல்றேன். இது park and Sale வந்திருக்கு, வாங்க உங்களுக்கு பெஸ்ட்டா பண்ணி தரலாம்.
Okay brother. Okay brother. Brother எந்த வண்டி பிரதர்? வென்டோ என்ன பிரைஸ் தர போகிறோம்?
இது வந்து செடான் வெஹிக்கிள், 2011 பெட்ரோல். இது top end model, high end, ABS, dual air bag, alloy wheel எல்லாமே வந்து ஃபீச்சர்ஸ் இருக்கு.
சரிங்க.
எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு.
ஓகே பிரதர்.
இதோ டீசல் வண்டி வச்சு மெயின்டைன் பண்ண முடியாதுங்க. ரெண்டாவது எனக்கு யூசேஜ் ரொம்ப கம்மி. நான் அப்பப்பதான் ஊருக்கு எடுத்துட்டு போவேன்.
ம் ம்.
மாசத்துல ஒரு டைம் வெளியே போறது அதிசயம். அதுவும் 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டர் போறது கஷ்டம்னு சொல்றவங்களுக்கு இந்த வண்டி ரெஃபர் பண்ணலாம்.
சரிங்க.
பெட்ரோல் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் ரொம்ப கம்மியா இருக்குங்கிறக்கா யாரும் செலக்ட் பண்ண வேணாம்.
சரி பிரதர்.
எனக்கு யூசேஜ் ரொம்ப கம்மி அப்படிங்கிறவங்க பெட்ரோல் வெஹிக்கிள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்கு.
ஓகே பிரதர்.
ஏன்னா உங்களுக்கு வண்டி நிப்பாட்டி வச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் வாங்கிட்டு பேட்டரி டவுன் ஆச்சா பேட்டரி டச் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். இந்த மாதிரி சிம்பிளா முடிச்சோம்.
ஆ ஆ.
ஆனால் டீசல் வண்டி அப்படி கிடையாது. ரெகுலர் யூஸ் பண்றவங்க டீசல் வண்டி எடுங்க.
சரிங்க. சரிங்க பிரதர்.
அப்பப்போ யூஸ் பண்றவங்க எனக்கு தேவை கம்மி, யூசேஜ் ரொம்ப கம்மி அப்படிங்கிறவங்க பெட்ரோல் வண்டிக்கு போய்க்கலாம், பெஸ்ட்.
பெட்ரோல் எடுக்கலாங்க.
செடான்ல சூப்பர் வெஹிக்கிள் வோல்க்ஸ்வேகன் வென்டோ இன்னைக்கு மார்க்கெட்ல அடிச்சு நவுத்து பிரைஸ் எல்லாம்.
சரி பிரதர்.
நானே ஷாக் ஆயிட்டு 3.5 லட்ச ரூபாங்கிறாங்க.
ஆ
போலோ 3 லட்ச ரூபா 10 11லாம்.
ஆ.
செடான்ல வர வென்டோ எல்லாம் 3.5 லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டியே போறது இல்ல. அது சென்னை நம்பரா இருக்கட்டும், எந்த நம்பரா இருந்தாலும் போடுறாங்க.
சரிங்க.
நம்ம ஈசா காசுல கோட் பண்ற ஒரே பிரைஸ் 2,70,000 கேட்கறோம். அந்த அளவுக்கு வண்டியும் குவாலிட்டி இருக்கும், சும்மா சொல்லல. என்ஜின்ல இருந்தெல்லாம் செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போனா அந்த அளவுக்கு கிளாரிட்டி வண்டியில இருக்கும்.
ஓகே பிரதர். ஓகே, இந்த வண்டி வெறும் 2,70,000 ரூபாய்க்கு தான் நம்ம தரோங்க.
ஆடி ஆஃபர்ல கொடுக்குறோம்.
ஆடி ஆஃபர்ல வெறும்.
ஆடி ஆஃபர்ல நம்ம சும்மாவே ஆஃபர் கொடுப்போம். ஆடி மாசம் தான் விட்டுருவோமா?
கண்டிப்பாங்க. கண்டிப்பா பிரதர்.
கண்டிப்பா ஆஃபர் தான்.
அதான் 30 நாள் ஆஃபர் போட்டு அந்த 30 நாள் ஆஃபர்ல இந்த வண்டி ஒண்ணுங்க.
கண்டிப்பா. அதுல இது ஒண்ணு, அதாவது இதெல்லாம் அப்டேட் ஆகாம இருக்குது. நம்ம ஈஷா கார்ஸ் அஃபிஷியல் இன்ஸ்டா பேஜை பாத்தீங்கன்னா டே டேவா ஒவ்வொன்றா போட்டுட்டு இருக்கோம் ஆஃபர் ஆஃபர்னு சொல்லி.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இப்போ நம்ம சேனல் நம்ம வீடியோ கொடுக்கறனால மொத்தமா நாங்கள் ஆஃபர் கொடுக்கறத காட்டுறோம் உங்களுக்கு.
ஓகே பிரதர்.
இல்லாட்டி நம்ம இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு போட போறோம்னா இன்னைக்கு தான் அந்த ரிவீல் ஆகும் என்ன பிரைஸ் கொடுக்க போறோங்கிறது. ஸோ இது இந்த பிரைஸ் ஆடி பிரைஸ் கொடுக்க போறோம்
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஆனா நம்ம சேனல்ல அவங்க சேனல்ல போறதுக்கு முன்னாடியே நம்ம கொடுத்தாச்சு அப்டேட்டு, பார்த்துக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா. ஏன்னா எல்லாத்துக்கும் கொடுக்கதான் வச்சிருக்கிறோம், அது யாருக்கா இருந்தாலும் கண்டிப்பா பெஸ்ட்டாக கொடுக்கலாம் பிரதர்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. கண்டிப்பா பிரதர். ஓ சரி பிரதர், இந்த வண்டிக்கு இன்சியல் எவ்வளோ பிரதர் கட்டணும்? 2,70,000 சொல்றீங்க இன்சியல் பேமெண்ட்.
ஓகே, லோக்கல் கஸ்டமரா இருந்துச்சுன்னா ஒரு மினிமம் இந்த வண்டிக்கெல்லாம் வந்து லேக்ஸ் எல்லாம் வந்து இனிஷியல் பே பண்ணணும்.
சரிங்க.
50,000 பே பண்ணுங்க, பேலன்ஸ் இஎம்ஐ வாங்கி தரோம்.
ஓகேங்க.
உங்க ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி. என்னால் லிமிடெட்ல போய் லோன் வாங்க முடியாது.
ம்
லோக்கல் பிரைவேட் ஃபைனான்ஸ்ல நான் அப்ரோச் பண்ணி வாங்கணும்னா 2 லேக்ஸ்ங்கிறது கேரண்டி வாங்கலாம். இன்னும் கூட பிரைஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி தரலாம் பிரதர், பேசிக்கலாம்.
ஓகே பிரதர். ஓகே, பிரைஸ் நெகர்சிபிளும் இருக்கு. நீங்க வெறும் ஒரு 50,000 ரூபாய் பே பண்ணீங்கன்னா இந்த வண்டி நீங்க சொந்தம் பண்ணிக்கலாம்.
ஒரு கண்டிப்பா அதில் ஒரு சின்ன கம்பேரிசன் நீங்களே பண்ணுங்க.
ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த போலோ டீசல் வண்டி நம்ம எவ்வளவு சொன்னோம், அதே 270 சொல்றோம்.
ம்
ஒரு வென்டோ அப்ப அதை விட பெரிய வண்டி நம்ம இந்த ரேஸ் சொல்றோங்கிறது உண்மையாலுமே ஆஃபர் தான், யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
கண்டிப்பா பிரதர். கண்டிப்பா கண்டிப்பா brother.
வண்டி அதில் குவாலிட்டி இருக்கும், செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு, dual air bag இருக்கு, அலாய் வீல் இருக்கு, top end model.
Okay okay, top end model. Super super brother.
Top end model
அவங்க மெக்கானிக்கோட கூட்டிட்டு வந்து செக் பண்ணி எடுக்கட்டேன் பிரதர்.
check பண்ணி, அது எந்த வண்டியாலும் செக் பண்ணிக்கோங்க பிரதர். ஏன்னா ஒரு இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, உங்க வந்து அமௌண்ட் வந்து வேல்யூபிளான ஒரு விஷயம்.
ம்
அதுக்காக நீங்க எவ்வளவு உழைச்சிருப்பீங்க, அதனால செக் பண்ணி எடுத்துட்டு போக நல்லது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஓகே, அடுத்து டியாகோ.
அடுத்து டியாகோ, இதுவும் ஃபேவரட்டான வெஹிக்கிள், நிறைய பேர் தேடிட்டு இருக்கிற வெஹிக்கிள் தான்.
சூப்பர்.
ஏன்னா வண்டி வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் சூப்பர் பிரதர்.
பில் குவாலிட்டி சூப்பராக இருக்கும், மைலேஜும் நல்லா இருக்குங்க.
ஏன்னா இந்த சின்ன வண்டி செக்மெண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த டியாகோ ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேர் தேடிட்டு இருக்கிற வெஹிக்கிள் தான்.
கண்டிப்பா பிரதர்.
லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் TN 48 Trichy நம்பர்ல இருக்கு. பாடி ரிப்ளேஸ்மெண்ட்ஸ் கிடையாது, 100% லோன் பண்ணலாம்.
சரிங்க.
அதில் ஹைலைட்டான விஷயம் தான்.
ஓகே, 100 கூட பே பண்ண வேண்டாங்க.
ஒரு ரோட பே பண்ண தேவைன்னா கஸ்டமர் ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி.
ஓகே பிரதர்.
ஏன்னா இந்த மாதிரி டியாகோ வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல, அதுவும் டாப் எண்ட் மாடல் எக்ஸெட் வேரியன்ட்பாங்க டீசல்ல.
ஓகேங்க.
டாப் எண்ட் மாடல் உங்களுக்கு எல்லா பீஸும் வந்து dual air bag, alloy wheel வந்துடும், ஃபாக் லாம்ப், அதே மாதிரி இன்டீரியர் சீட் கவர்லாம் சூப்பராக ஃபினிஷ் பண்ணிருப்பாங்க.
ம்
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
பிரதர் பார்த்தாவே தெரியுது பிரதர், பயங்கரமா இருக்கு பிரதர்.
வண்டியில ஒரு ஸ்கிராச் பார்க்க முடியாது பிரதர், அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். இன்டீரியர்ல பாருங்க, உங்களுக்கு சூப்பராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கஸ்டமர் சீட் கவர்ஸ்லேருந்து ஃப்ளோர் மேட்டு, அதே மாதிரி ஏசிலேருந்து எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஜி.
இது டாப் எண்ட் மாடல் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி டியூல் ஏர் பேக் வந்துடும் வண்டியில்.
ஓகே ஜி.
ஒரு ஸ்போர்ட்டிவ் ஃபினிஷிங் உள்ள இருக்கு ஃபீல் பண்ணுங்கிறதுக்காக அந்த ஏசி வென்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ ஷேடில் ஒரிஜினாலிட்டியாக கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சூப்பர் கண்டிஷனில் வண்டி. அதே மாதிரி வண்டி எடுத்து பிரதர் 4 டயர் புதுசு.
ஓகே ஜி.
இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சில டயர் செலவும் கிடையாது, 4 டயர் புதுசு டயர்ஸ் போட்டுருக்காங்க.
ம்
ஆண்ட்ராய்ட் செட் இருக்கு, ஒர்க்கிங்ல இருக்கு, பார்க்கிங் கேமராஸ் இருக்கு.
சரிங்க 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 ஜி.
டயரோட த்ரெட் மார்க்ஸ் தெரியுதுங்க உங்களுக்கு, அப்படியே போட்டுருக்காங்க.
புது டயர் அப்படியே இருக்குங்க.
போட்டு 100 கிலோமீட்டர் கூட ஓட்டிருக்க மாட்டாங்க வண்டியை, அந்த அளவுக்கு குவாலிட்டி வண்டியில் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஜி. ம்
அதே மாதிரி உங்களுக்கு ப்ரொஜெக்ட் லேம்ப்லேருந்து எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன். ரிமோட்டை உங்களுக்கு அன்லாக் பண்ணும்போதே உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் ஏரிய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு, தெரியுதுங்களா?
okay ji. Okay okay, super super.
Unlock பண்ணும்போது இப்படி எரியும். அதே மாதிரி உங்களுக்கு நைட் நேரம் எங்கேயாவது போய் கார் பார்க் பண்ணிட்டு நடந்து போகிறோம் அப்படின்னா இந்த லைட் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம்னா லைட் நல்லாவே எரியும், ஃபுல்லாக பிரைட்டாக இருக்கும்.
சரிங்க ஜி. ஓகேங்க. ஓகே, இது
திருப்பி தேவையில்லைன்னா ஒன்ஸ்
ஓகே, இதெல்லாம் நம்ம இதில் கீழேயே ப்ராசஸ் பண்ணிக்கலாங்க.
இது டாட்டாவோட ஒரிஜினல் கீழே இதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணியிருப்பாங்க, சின்ன சின்ன கஸ்டமைஸ்.
ஓகே ஜி. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
கஸ்டமர் அவங்க டேஸ்ட்டுக்கு ரெடி பண்ண வெஹிக்கிள்ஸ் இப்படி தான் இருக்கும். நல்ல குவாலிட்டி இருக்குது. அதே மாதிரி ப்ராப்பராக கம்பெனி ரெக்கார்டு இருக்குது. அது சன் வைசரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், உள்ள வைசர்லேயே இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். ம்
இன்னும் 5000 கிலோமீட்டருக்கு இந்த வண்டி நீங்கள் எதுவுமே செலவு இல்லாமல் ஓட்டலாம்.
ஓகே, ஒரு ஆயில் சர்வீஸும் கூட பண்ண வேண்டியது இல்லைங்க.
1,10,000 கிலோமீட்டர் பண்ண வேண்டியதில்லை. வண்டிக்கு சர்வீஸ் கூட பண்ண தேவையில்லை. அந்த குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ஷீல்டு இன்ஜின் பிரதர். இந்த வண்டி Shield engine 100%.
Okay, sealed engine. Okay brother. இது மாடல் என்ன சொன்னீங்க பிரதர்?
2016 ஒரே ஓனர், Trichy number, Trichy number, ஒரே ஓனர்.
2016, ஒரே owner, sealed engine, Trichy number.
இந்த வண்டி அதே 4,10,000 கேட்குறோம், நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம்.
Okay brother. ம்
அதே மாதிரி ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னா 100% லோன் வாங்கி தர முடியும். என்னால் பே பண்ண தேவை, எடுத்துகிட்டு போகலாம்.
ஓகே, ஒரு ரூபா கூட நீங்கள் பே பண்ண வேண்டாங்க, இந்த வண்டி எட்டு போயிடலாங்க.
எடுத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு தலைவலியெல்லாம் ஓட்டலாம், எந்த செலவும் கிடையாது. அதே மாதிரி மைலேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பர் மைலேஜுங்க.
கண்டிப்பாங்க. சரிங்க ஜி.
வண்டிக்கு குறைஞ்சபட்சம் எனக்கு கெஸ் பண்ணது இருந்தால் 22 23 வித் ஏசிக்கு தந்துருக்கும்.
என்னங்க 22 23 ஏசிக்கேவா?
தாராளமாக தரும்,
சூப்பருங்க. அப்போ ஏசி போடாம போனால் 25 கிடச்சிட மாட்டேங்குதா?
கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஏசி போட்டு ஓட்டுங்க, அது வண்டிக்கு நல்லது.
கண்டிப்பாங்க,
நீங்கள் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக சொகுசாகவும் போகலாம். பாடி பெயின் இந்த மாதிரி இருக்காது, ரிலாக்ஸாக போகலாம்.
கண்டிப்பாக
ஸோ ஏசி போட்டே வண்டி ஓட்டுங்க, நல்ல மைலேஜ் தான், மோசம் வராது.
கண்டிப்பாங்க.
ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வண்டி ஒரிஜினாலிட்டி 100% இருக்கும்.
கண்டிப்பாக இந்த வண்டி எடுக்கிறவர் கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் பிரதர்?
கண்டிப்பாக ஆல்ரெடி எனக்கு இங்கே ஆஃபர் ஆகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் வீடியோ காட்டிட்டு இருக்கிறேன். அடுத்து நம்ம லோ பட்ஜெட்டில் எஸ்டி ஒன்று இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay brother, extreme super.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 55 ரூபா கேட்குது.
சரி பிரதர்.
எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, கேஸில் வண்டி ஒர்க்கிங்கில் இருக்குது.
சரிங்க.
இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. 55 ரூபாய்க்கு மோசமெல்லாம் இருக்காது. வண்டி இன்னைக்கு 800 நம்மளே விற்கிறோம், 70 ரூபா 70 போயிட்டு இருக்குது, போட்டிருக்கோம்.
கண்டிப்பாக பிரதர். கண்டிப்பாக நம்மளே 1 லட்ச ரூபாய்க்கெல்லாம் போட்டுக்கிறேங்க நம்ம இதுலயே.
அதுவும் போயிருக்குது. எஸ்டி ஒன்று இருக்குது. இதுக்கு கஸ்டமராக ஆஃபர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. வீடியோ தாங்க இதையும் காட்டுறேன்.
ஓகே பிரதர்.
வண்டிக்கான குவாலிட்டி இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பராகவே இருக்கும்.
ஓகே பிரதர், வெறும் 55,000 ரூபாய்க்கு சூப்பரான எஸ்டீமு. உண்மையாக யாருமே தர மாட்டாங்க பிரதர்.
இன்டீரியர்ஸ்லாம் பாருங்களேன், சீட் கவர்ஸ் பாருங்க.
சூப்பர் சூப்பர்.
ஒரு கஸ்டமர் மெயின்டைன் பண்ண வண்டி, கஸ்டமர் ஓட்டுற வண்டினா இப்படி தான் இருக்கும். அவங்க டேஸ்ட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். ம் ம் ம்
இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எடுக்கும்போது நமக்கு செலவுகளும் பெருசாக இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர்.
நம்மளும் சொகுசாக ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ணி ஓட்டலாம், அவ்வளோதான்.
கண்டிப்பாக ஒரு பைக்கில் வரைக்கும் ஃபேமிலியோட 4 பேர் 5 பேர் அழகாக போகலாங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு டூ வீலர் இன்னைக்கு 30,000க்கு கிடைக்குதா? கிடையாது.
கண்டிப்பாக பிரதர்.
நான்லாம் ஸ்கூட்டரே 40,000க்கு பார்த்துட்டு இருந்த வண்டியில இன்னைக்கு 1,10,000 1,20,000க்கு போயிருச்சு.
கண்டிப்பாங்க.
செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் கேட்கும்போது அதுக்கு இதுக்கு பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. 20,000 கம்மி, 20,000 கம்மி சொல்லி கேட்குறாங்க.
ஒரு 20,000. ஆமாம், அவ்வளோதாங்க.
அது கார் ஓட்டிட்டு போயிடலாம்ல பேசாம.
கண்டிப்பாக பிரதர். வெறும் 55,000 ரூபாய்க்கு ஒரு எக்ஸ்ட்ரீமாக சூப்பரான கார் இருக்குது.
டெஸ்டிங் சூப்பர் கண்டிஷனில் வண்டி இருக்குது.
ஜி, நம்ம ஈசா கார்ஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் என்ன கார் ஜி சொல்லுங்கள்.
இவ்வளோ நேரம் பார்த்ததெல்லாம் ஒரு கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டில் லேட்டஸ்ட் மாடல் வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். 100% லோன் ஆகும். எந்த ப்ரொஃபைல் கொடுத்தாலும் சரி, Maximum ID profile, GST பண்ணுறவங்க, பிஸ்னஸ் ப்ரொஃபைலுக்கு கண்டிப்பாக 100% லோன் ஆயிரும் பிரதர்.
Okay G. ம் ஓகே, ஒரு ரூபா கூட இந்த வண்டிக்கு பே பண்ண வேண்டாங்க.
இந்த வண்டி பண்ண தேவையில்லை.
ஓகேங்க
ரெண்டாவது நம்ம கேட்க போகிற ஆஃபரும் வேற லெவல் ஆஃபர் தான். இந்த வண்டி இப்போ போட்ட ரெண்டாவது நிமிஷம் யாரும் அட்வான்ஸ் பண்ணுவாங்க, அந்தளவுக்கு வண்டி விஷயம் இருக்குது.
ஓகேங்க. ஓகே ஜி.
2021 மாடலு, ஒரே ஓனர், 23,500 கிலோமீட்டர் ப்ராப்பர் ரெக்கார்டு வண்டிக்கு இருக்குது.
சரிங்க. ஓகே, வெறும் 23,000.
வெறும் 23,000, 21 தான் மாடலு, 21, ஒரே ஓனர் தான்.
அதாங்க.
பெட்ரோல், எஸ்எக்ஸில் top end model, IMT IMT gear box இருக்குது வண்டிக்கு.
சரிங்க. Okay brother. டாப் எண்டுங்க.
டாப் எண்டு இதான் எஸ்எக்ஸ் டாப் எண்ட் மாடல்.
சரிங்க. ம் சன்ரூஃப் இருக்குது.
வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. சன்ரூஃப்லேருந்து எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது.
ம்
வண்டி கம்பெனி ரெக்கார்டு இருக்குது. அதே மாதிரி பேக்கில் வந்து ஒரு ஹிட் ஆயிருக்கு வண்டி. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், எதுவுமே பொய் சொல்லக்கூடாது.
ஓகே பிரதர்.
பேக்கில் ஒரு ஹிட்டாக இருக்குது.
சரிங்க சரிங்க
ப்ரைஸில் வேணும், அதே மாதிரி வச்சு ஓட்டணும், லைஃப் லாங் வச்சு ஓட்டணும், அதெல்லாம் எனக்கு மேட்டர் இல்லைங்க. வண்டி இருக்கா, நல்லா இன்ஜின் சூப்பராக இருக்கானா, engine 100%, AC working, tyre points எல்லாமே நல்ல கண்டிஷனில் பார்த்துட்டு தெரியும் உங்களுக்கு.
சரிங்க. ம்
டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70 to 80% கண்டிஷனில் கேரண்டியாகவே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
அதான் ஜி.
சரிங்களா? குட் டயர் போட்டிருக்காங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது.
சரிங்க ஜி.
வண்டி எடுத்து இந்த செலவு கிடையாது பிரதர். ஆனால் சர்வீஸ் ரெக்கார்டில் பேக்கில் ஒரு ஹிட் இருக்கு. வண்டி ஆசிடிஸ் கண்டிஷனுக்கு ஈசா காசில் ஆடி ஆஃபர் கோட் பண்ணுற பிரைஸ் இது.
ஓகேங்க. ம்
பார்க் அண்ட் சேல வந்து கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் 8 lakhs கேட்குது.
சரிங்க.
சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுக்கலாம்.
லோன் கண்டிப்பாக 100% ஆகும்.
100% பண்ணி தந்துடலாங்க.
புது வண்டியோட வேல்யூ இன்னைக்கு 17.5 லட்ச ரூபா இந்த வண்டி.
பா, புது வண்டி 17.5 லட்ச ரூபா.
இதே வென்யூ இதே ஃபீச்சர்ஸோடு எடுத்தோம்னா 17.5 லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு ஷோரூமில் கொடுக்குறாங்க.
ம். ஓகேங்க.
மார்க்கெட்டில் தேடி பார்த்தாலும் எப்படி குறைஞ்சது 12 லட்ச ரூபாய் கீழே ஒருத்தர் வண்டி போடல பிரதர்.
கண்டிப்பாங்க.
8 லட்ச ரூபாய்க்கு தர்றேன். நேரில் வந்து இருக்கிற கண்டிஷன் பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்ங்க.
ஓகேங்க.
ஷோரூமில் ஹிஸ்ட்ரி செக் பண்ணாலும் சரி, பேக் சைடில் ஒரு ஹிட் இருக்குது வண்டியில் ஓப்பனாக.
ஓகே ஜி.
ஸோ தெரிஞ்சு எடுத்துக்க தர்றோம்.
பாதிக்கு பாதி கம்மி விலையில நம்ம தரப்போகிறோங்க இந்த வண்டி.
இது இந்த யாருக்கு தேவைன்னா இப்போ குவாலிட்டி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வண்டி செட் ஆகாது.
சரி ஜி.
சரிங்களா? ஏன்னா ஹிட் ஆயிடுச்சு அப்படிங்கிற எடுக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
எனக்கு ஓகேங்க, இந்த மாடலுக்கு 8 லட்ச ரூபாய்க்கு நான் வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த வண்டியில் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு ப்ராஃபிட் தானே நினைக்கிறவங்க, என்ஜின் பாடி ஓகே, ரஸ்ட் எதுவும் ஆகலை, அதுக்காக ஓகே நினச்சி வந்தீங்கன்னா இந்த வண்டி எடுங்க.
ம். ஓகே
சூப்பர் வண்டி, லைஃப் லாங் வச்சு ஓட்டலாம்.
ஓகே. அது போக இன்ஜினால super good condition brother?
100% brother. Engine original kilometre தான் ஓடி இருக்கு, ஒரே ஓனர் தான் வண்டி, ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் எதுவும் கிடையாது.
100%. ம் ம்.
பேக் சைடில் டிக்கில் ஒரு ஹிட் ஆயிருச்சு, அது ஷோரூம்லேயே ஹிஸ்ட்ரி செக் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுங்க தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேங்க. ஓகே பிரதர்.
8 லேக்ஸ்ங்கிறது இந்த வண்டிக்கு ரொம்பவே கம்மி ரேட் தான் பிரதர்.
கம்மியான ஒரு ப்ரைஸ்.
மார்க்கெட்டில் 14 லட்ச ரூபா 13 லட்ச ரூபா இந்த ரேஞ்ச் செகண்ட் வெஹிக்கிள் போட்டுருக்காங்க. 2021 same IMT SX top end model 8 லட்ச ரூபாய்க்கு தரங்கிறது ஒர்த்து தானே.
ஓகேங்க.
அது ஒர்த்து இல்லைங்கிறது நீங்கள் முடிவு பண்ணீங்க.
கண்டிப்பாக பிரதர்.
என் சைட் கஸ்டமர் கொடுக்குறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது ஒரு ஆஃபரில் நான் உங்களுக்கு தரேன், அவ்வளோதான். சரிங்களா?
ஓகே பிரதர்.
மறக்காம ஈஸியாக கஸ்டமர் பாருங்கள்.
கண்டிப்பாக பிரதர். அதான் மக்கள் இங்கே வராங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இருக்கிறதுலேயே ப்ரைஸ் ட்ராப் பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கிற எல்லா கார்ஸுமே.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
மற்ற கன்சல்டிங்களை காட்டிலும் நம்ம வந்து இருக்கிறதுலே நம்மளால என்ன ப்ரைஸ் நம்ம கம்மி பண்ணி தரமோ அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க மக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கார்ஸ் வந்து இருக்குது நம்ம ஈசா கார்ஸில். ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஈசா கார்ஸ் திருப்பூர் மறக்காமல் செக் பண்ணி பாருங்க.